திமுகவின் சர்வாதிகார போக்குக்கு சவுக்கடி கொடுத்திருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. பாமக தொடுத்த வழக்குக்கு பயந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சொந்த கட்சியினர் மீதே வழக்கு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். கனிமொழி, ஆர் எஸ் பாரதி, தயாநிதி மாறன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர்கள் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் சென்னை காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கு. திமுகவினுடைய தாந்தோன்றி தனத்திற்கு சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் பாலு அவர்கள் கொடுத்த தொடுத்த வழக்கு சமுட்டி அடி கொடுத்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல ஈடுபட்டிருந்த ஞானசேகரனுக்கு மேலிருக்கக்கூடிய சார் யார் என்கின்ற கேள்வி எழுப்பி அந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டும் அவர்களை காப்பாற்ற துடிக்கக்கூடிய திமுகவை கண்டித்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் சங்கம் சார்பாக பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சி சென்னை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதற்காக காவல்துறையிடம் அனுமதியும் கோரப்பட்டுச்சு. ஆனால் காவல்துறை தரப்புல இருந்து ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே அனுமதி கோரணும் என்கின்ற காரணத்தை சொல்லி அதற்கு அனுமதி தர மறுத்துட்டாங்க. ஆனாலும் பெண்களின் பாதுகாப்புக்கான விஷயம், பெண்களின் உரிமைக்கான விஷயம், தமிழ்நாட்டையே பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம் என்கின்ற காரணத்தினால இந்த சம்பவத்தினுடைய வீரியத்தின் காரணமாக பசுமை தாயகத்துடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராட்ட களத்துல இறங்கினாங்க. சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அந்த போராட்ட களத்தை நோக்கி வருகின்ற போது ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி காவல்துறையினர்கள் கைதும் செய்திருந்தாங்க. திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காரிலிருந்து இறங்கும் போதே வலுக்கட்டாயமாக காவல்துறை கைது செய்திருந்த காட்சியும் நம்ம கண்டிருந்தோம். இதற்கு தலைவர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலருமே எதிர்ப்பு தெரிவித்திருந்தாங்க. சுதந்திர இந்தியாவில எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆன பின்பாகவும் பெண்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவே இருக்கு. ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு அயோக்கியனே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறான். ஆளுங்கட்சி யாரையோ காப்பாற்ற துடிக்கிறது என்கின்ற சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில பெண்களுக்காக போராட வந்த திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை எப்படி கைது செய்யலாம் என்ற கேள்வியை அத்தனை பேரும் எழுப்பியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக நேற்று ஒரு போராட்டத்தை அறிவித்து இன்றைக்கு திமுக ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. இதற்கு நேற்று வழக்கறிஞர் பாலு அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டத்திற்கு அனுமதி தர மறுத்த திமுக எப்படி நாளை நடக்க போகின்ற திமுகவுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்குமா, அல்லது அவர்கள் போராடும் போது முன்பாகவே போராட்டத்திற்கு முன்பாகவே கைது செய்யுமா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. இதற்கு இன்று காலை பத்து மணி வரைக்கும் காவல்துறையிடமிருந்து எந்த பதிலும் வராத சூழ்நிலையில் திமுகவினரும் போராட்ட களத்திற்கு, போராட்டம் அது ஒரு நாடகம், இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக அந்த நாடக களத்திற்கு போன போது வழக்கறிஞர் பாலு அவர்கள் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது நாற்பத்தி சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்னின் பார் ஆறை குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போராடுவதற்கு அனுமதி தர மறுத்த சென்னை காவல்துறை எப்படி திமுகவிற்கு அனுமதி கொடுத்தது? அப்படி இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினரை போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்பாக கைது செய்தது போல திமுகவினர்கள் கைது செய்யுமா என்கின்ற கேள்வி எழுப்பி வழக்கு தொடுத்திருந்தாங்க. அது அவசர வழக்கு நாளைக்கு விசாரணைக்கும் வருது. ஆனால் திமுகவினர்கள் இன்றைக்கு போராடிய போது பாட்டாளி மக்கள் கட்சியினரை காவல்துறையினர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்தது போல யாரையுமே கைது செய்யல. போராட்டம் முழுமையாக நடைபெறுவதை அனுமதித்தது காவல்துறை. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெண்களின் உரிமைக்காக நீதி கேட்டு போராடியதை தடுத்து நிறுத்திய காவல்துறை இன்னைக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவர்களை போராடுவ முழுமையாக போராடுவதை பாதுகாப்பு அளித்து பார்த்து கொண்டிருந்துச்சு. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி வீரியமாக வழக்கு தொடுத்ததை உணர்ந்து நாளைக்கு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோமே என்பதை தெரிந்து பிற்பகல் மூன்று மணி அளவுல சைதாப்பேட்டை காவல் நிலையத்துல கனிமொழி, ஆர் எஸ் பாரதி, தயாநிதி மாறன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர்கள் மீது வழக்கு பிரிவு நூத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஆறின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கானது சொந்த ஜாமீன்ல, அதாவது ஸ்டேஷன் ஜாமீன்லேயே வெளிவரக்கூடிய வழக்கு தான். இப்ப இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு ஒரு விடை கிடைச்சிருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி தொடுத்த வழக்கிற்கு பயந்து சர்வாதிகார போக்கில் இருந்த திமுகவிற்கு சவுக்கடி கிடைச்சு இன்னைக்கு சொந்த கட்சியின் மீதே வழக்கு தெரிய வச்சது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி. ஆனால் இந்த அரசனுடைய போக்கு எப்படி இருக்கு? மக்களுக்கான நீதி கேட்டு போராடிய போராட்டத்தை அடக்கி ஒடுக்குறாங்க. போராட்ட களத்திற்கு வந்த பின்பாக வழக்கு தொடுக்கிறாங்க. அன்னைக்கும் இதே மாதிரி போராட அனுமதி அனுமதிச்சுட்டு அதன் பின்பாக கைது செய்யல, அதன் பின்பாக கைது செய்யல, கார்ல இருந்து இறங்கும் போதே கைது பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த காவல்துறை கைகட்டி அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதா என்கின்ற கேள்வியை யாரும் கேட்க தவறல. இது எந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம்.